ஏக்கா ஏக்கா
என்னடா பென்சில?
ஏக்கோ, ஒருத்தர் ஊர் ஃபுல்லா உங்க பேர் சொல்லி சுத்தி நிக்கிறாரு. நான் தான் நம்ம வீட்டுக்கு கூட்டின்னு வந்தேன்.
யார் அது? நம்ம சொந்தக்கார யாருனாவா?
சொந்தக்காரா? ஓ, இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைக்கா. நோ வாணா.
யாரா இருக்கும்?
நான் தான் மேடம். என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கடன்காரனை கூட்டணுன்ட்டானு. ஞாபகம் எல்லாம் இல்லையே.
ஞாபகம் இல்லையா? இந்த கையால தானே எண்ணி எண்ணி கொடுத்தேன்.
ஆமா, நீங்க ஃபைனான்சர் பரமு தானே?
நெத பரமுவா? ஃபைனான்சர் பரமேஸ்வரன் கெத்தா சொல்லாம சிம்பிளா பரமுங்கிறீங்க.
எப்படி சொன்னாலும் சிம்பிளா தான் இருக்குது. சரி சொல்லுங்க சார், என்ன சார் இவ்வளவு தூரம்?
கொடுத்த பணத்தை திரும்பி கேட்க வந்துக்கிறேன், எப்ப தருவீங்க?
பணத்தையா?
ஏ கிஜா, ஒரு சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமான விஷயமா? கொஞ்சம் அங்க பாரு.
இவரா? அவரை பத்தி நீ கவலைப்படாதீ.
என்னம்மா உங்க வீட்டுக்காரர் நக்கலா பேசுறான்? இந்த ஃபைனான்சர் பரமேஸ்வரன் கோவன் நடக்கிறதே வேற.
யோ, என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
யோ என்னயா?
என்னம்மா சுத்தமா சரியில்லை. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா ரெண்டு பேரும் கம்பி எண்ணணும்.
யோ, உன்னால என்ன பண்ண முடியும்? போய் பண்ணிக்க போயா.
யோ என்னயா, ஒரு போலீஸ் கீலீஸ்ன்றாரு, எதோ ஒண்ணு வச்சுட்டு என்னயா பண்றது? கம்முனுரையோ.
கிஜா, இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிரு. ஒரு சந்தோஷமான விஷயம் சொன்னேன், என்னன்னு தெரியுமா?
என்னையா சந்தோஷமான விஷயம்?
பேங்க்ல இருந்து பேங்க் மேனேஜர் ஃபோன் பண்ணியிருந்தாரு.
எதுக்கியா? அங்கேயே நான் கடன் வாங்கிட்டியா?
ஏய், நமக்கு பத்து லட்சம் சாங்ஷன் ஆகிக்குதான்.
அப்படின்னா
அப்படி மக்கு, நம்ம பேங்க்ல பத்து லட்சம் லோன் தர போறாங்களாம்.
என்ன பேங்க்ல லோன்ன்றாங்க? ஏப்பா உங்களுக்கு என்ன தெரியுமா?
பேங்க்னா ஹோட்டலா?
எது பேங்க்னா ஓட்டலா? டேய் பேங்க்குடா, பேங்க்கு காசு எடுத்து போடுவா, அதான் பேங்க்கு.
நாங்க கோயில் உண்டியில கொடுத்தா காசு போடுவோம், அதனா பேங்கா?
எவ்வளோ போய் கேட்டேன் பாரு, நம்மளே விட்டு கேட்போம்.
பத்து லட்சம் லோனு சாங்ஷன் ஆகிக்குதா? யோ லோனை திருப்பி கட்டணுமே.
டேய், நாம எங்க கட்டிக்கிறோம், முதல்ல வாங்கிடலாம்.
அப்ப நமக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் வரப்போதா?
என்னம்மா நீங்களே பேசிக்கிறீங்க? காசு கொடுக்க போறீங்களா? நடவடிக்கை எடுக்கட்டுமா?
கிஜா, கோவம் வரல?
கோவம் வரலையாவா? இப்ப பாரு என் ஆட்டத்தை. ஏண்டா பரமுன்னு சொன்னா ஏத்துக்க மாட்டா, பரமேஸ்வரன் சொல்லணுமா உன்ன? எவ்வளவு அவனுக்கு காசு தரணும்?
என்ன மரியாதை தெரியுது? எப்படியோ பணம் வந்தா பரவாயில்ல. ஏம்மா இருபதாயிரம் தரணும்.
ஒரு இருபதாயிரம் காசுக்கு என் வீட்டு வாசல்ல வந்து சண்டை போடுவேடா. பரமு பரமு பரமு.
நோ மேல சார் நான் தெரியுதே.
டேய் சென்டுடா அது.
யோ நமக்கு இருக்கிற கடன்காரங்க ஒட்டுமொத்த பேருக்கு போனை போடியா.
மாமா போன் பண்ணாத, எனக்கு எல்லாரையும் தெரியும், எல்லாரையும் கூட்டின்னு வந்துடுறேன்.
போ போ போ, எந்த மூளை முடுக்குல எவன் இருக்கிறான போய் கூட்டுன்னு வாடா, அவனுக்கு நீ பைசல் பண்ணிடுறேன்.
சரிக்கா, அதை கூட்டின்னு வந்துடுறேங்க.
யோ, என்ன ரொம்ப வேக்காடா இருக்குது, ஏன்னா ஒரு ஏசி வாங்கி போடுறியா? சரி, இந்த வீடு என்ன விலை?
அது ஹவுஸ் ஓனர் தான் கேட்கணும்.
கேளு கேளு, அந்த பம்பர மண்டையனை கேளு. இந்த வீட்டை இன்னைக்கே ரிஜிஸ்டர் பண்றோம்.
ஆஹா, இதுக்குதான் அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க.
இதோ ஃபோன் போட்டுறேம்மா. ஹலோ அண்ணா, எங்கண்ணா இருக்கிறீங்க?
சொல்லுப்பா. வீட்டுலதான்.
கொஞ்சம் அர்ஜென்ட்டா வீட்டான கொஞ்சம் வேணா.
வர வரப்பா வரப்பா.
வராரு.
வரட்டும் வரட்டும், அந்த பம்பர மண்டையன் வரட்டும்.
என்ன சீக்கிரமாவான்னு சொல்றான்? நாலு மாசம் வாடகை சேர்த்து தர போறானோ? சீக்கிரமா போயிடலாம். சொல்லுப்பா சீனே, அவ்வளோ அர்ஜென்ட்டாக கூப்பிட்டியா, என்ன விஷயம்?
கூப்பிட சொன்னது நானு.
என்னப்பா வர வச்சு ஆள் செட் பண்ணி அடிக்கலான்னு பாக்குறியா?
மாசம் மாசம் ஒன்னாம் தேதி பிறந்தாலே வாடகை வாடகை வாடகைன்னு வந்துடுறியே.
ஏமா, இந்த வீடை வாடகைக்கு விட்டுருக்கேன், வாடகையை ஒன்னாம் தேதியான கேட்க தான் செய்வேன்.
உங்களை மாதிரி மனசாட்சி இல்லாத நான் கிடையாது. இந்த வீட்டை இன்னைக்கு வாங்குறேன், நீங்க வாடகை இருக்கலாம்.
வாங்கிறியா?
ஆமா, இன்னைக்கே வாங்க போறேன். எவ்வளவு சொல்லு, எவ்வளவு சொல்லு, எவ்வளவு சொல்லு.
இருமா, யோசிக்க விட மாட்ற. இவ்வளோ பணம் இதுகிட்ட எப்படி? யார் பண்ணி இங்க நின்னுக்க?
நான் ஃபைனான்ஸ் பரமேஸ்வரன்.
என்னடா சொன்ன பரமோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மேடம்.
வாங்க வாங்க, எல்லாம் வாங்க. ஏக்கா, நான் எல்லாரும் கூட்டு வந்தேன். வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க வாங்க வாங்க, உங்களை எதிர்பார்த்துக்கிறேன். ஆமா, உங்களுக்கு நான் எவ்வளவு பணம் தரேன்னு சொல்லி சொல்றீங்களா?
இருபத்தஞ்சாயிரம், பதினஞ்சாயிரம், எட்டாயிரம்,
பத்தாயிரம், அஞ்சாயிரம்,
பத்து ரூபா.
எந்த இருபதாயிரம்?
டேய், நான் எப்படி உங்ககிட்ட பத்து ரூபா வாங்கினா?
நீங்க வாங்கல, உங்க பையன் தான் கிட்ட பத்து ரூபாய் கடன் வாங்கினா.
ம், பைசல் பண்றேன் இன்னைக்கு. ஒட்டு மொத்தமா உங்க எல்லாருக்கும் பைசல் பண்றேன்.
ஏமா எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்புறம் எனக்கு
உனக்கும் பைசல் பண்றேன் இன்னைக்கு.
ஞாபகம் இருக்கா பதினஞ்சாயிரம்?
அந்த பிசுக்காத்து பதினஞ்சாயிரம் தானே, இப்ப குத்துறேன், இப்ப குத்துறேன்.
ஏமா உங்ககிட்ட கேக்குறேன், கேரளா லாட்டரியில ஏதாவது பரிசு வந்திருக்கா?
அதை ஏன் நான் உன்கிட்ட சொல்லணும்?
ஏமா போன் வருது,
எடுத்து பேசு. கடங்காரனா இருப்பான், வர சொல்லு, வர சொல்லு. இன்னைக்கே பைசல் பண்ணிடுறேன் அவனுக்கும்.
என்ன சொல்றீங்க?
யாரையா ரொம்ப ஓவரா கத்தான கடங்காரன்? எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்லு, சீக்கிரம் வர சொல்லு.
ஏ கஜா,
என்னயா நீ கம்முனு கடை, நான் இவங்களை ஒரு வழி பண்ணிடுறேன்.
கம்முனு
ஐயோ கம்முனுரியா, எப்ப பார்த்தாலும் வீட்டு வாசல்ல வந்து கடை கடை கடை. இன்னைக்கே பைசல் பண்ணிடுறியா இவங்களுக்கு?
கம்முனு.
யோ ஏயா பம்பர கையடியா, இவங்களை சும்மா விட போறதில்ல நான் இப்போ.
டேய் கொஞ்சம் கம்முனு இரு, உள்ள வாடி.
யோ கம்முனு, இவங்களை ஒரு வழி பண்ணா விட மாட்டேன். என்ன எனக்கு கூப்பிட்டு போற சொல்லியா, என்ன விஷயம்?
லோனு நமக்கு வரலையா, பக்கத்துல முனுசாமி வந்துக்குதான்.
யோ நான் சொல்றேன்?
என்ன பண்றது ஒண்ணும் புரியலடி.
என்ன உள்ள போய் கதவு சாத்திக்கிட்டாங்க, பணத்தை எண்றாங்களோ? வந்துரும் வந்துரும் பணம் வந்துரும்.
ம், என்ன என்ன புது பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி வராங்க.
சொல்லுமா.
இவர் தான் என் வீட்டுக்கார் சீனிவாசன்.
தெரியுமா?
இவரை ரெண்டு நாள் கூட்டின்னு போய்
கூட்டுக்குன்னு போய்
எவ்வளோ வேணாலும் அடிங்க,
அவர் ஏமா நாங்க அடிக்கணும்?
இந்த மூஞ்ச மட்டும் கொஞ்சம் டேமேஜ் பண்ணாம பாத்துக்கோங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, எங்க பணம் என்னாச்சு?
அது இல்லைன்னு தான் இவரை கூட்டின்னு போயிட்டு அடிச்சு அனுப்புங்கன்ற.
என்னடி இப்படி போட்டு குத்துட்ட?
யோ, ஒரு ரெண்டு நாள் தான்யா எல்லாம் சுத்து போட்டாங்க, அடி மட்டும் வாங்கின்னு வந்துறியா?
ஆமா பாடி.
யோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கியா.
எல்லாம் ஒண்ணு.
நான் தான் கூட்டு போவேன்.
ஏய், நான் தான் நான் தான் கூட்டு போவேன்.
தாத்தா நான் தான்.